போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற அருமையான முறையில் படித்து வரும் அனைத்து மாணவ நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் பிப்ரவரி 24ஆம் தேதி. பிப்ரவரி 24ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம சிறப்பான முறையில நிறைய தலைப்புகளை தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி மத்திய அரசு மாநில அரசு திட்டங்களும் சரி, இறுதியாக சூப்பர் 6 கேள்விகளும் நம்ம டெய்லி கேட்டுட்டு இருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே டெய்லி நம்ம ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சரிங்களா? இந்த அப்டேஷன் எல்லாமே உங்களுக்கு டெய்லி உங்க செல்போன்ல நோட்டிபிகேஷன் வரணும்னா மறக்காம உங்க செல்போன்ல நம்மளோட சேனல் என்ன பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்க என்ன ஒரு பிஸியால இருந்தாலும் சரி நோட்டிபிகேஷன்ல காட்டும். அதுக்கப்புறம் மெதுவா பார்த்துட்டு கூட நீங்க நோட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் பிப்ரவரி 24ஆம் தேதி நடப்பு நிகழ்வுகள் செய்தித்தாள்களில் இடம்பெற்றது. சரியா? ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஃபர்ஸ்ட் பிப்ரவரி 4ஆம் தேதி ஒரு முக்கியமான சில தினங்கள் இருக்கு, அதை லைட்டா பார்த்துட்டு பார்க்கலாம். சரியா? பிப்ரவரி 24ஆம் தேதி அப்படின்னு உடனே உங்களுக்கு கண்டிப்பா ஞாபகம் வர வேண்டியது என்னமா, தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அம்மையாரின் பிறந்த நாள் இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி. சரிங்களா? அந்த பிப்ரவரி 24ஆம் தேதியானது தமிழ்நாடு அரசினால் என்ன தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம். சரியா? இந்த பெண் குழந்தைகள் தொடர்பானது நிறைய தினங்கள் இருக்குது, பெண்கள் தினங்களும் நிறைய இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தேசிய பெண்கள் தினம் இந்தியாவுல பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி சரோஜினி நாயுடு அம்மையாரோட பிறந்த நாள் தமிழ்நாட்டில், சாரி இந்தியாவில் தேசிய பெண்கள் தினம். சர்வதேச பெண்கள் தினம் அப்படிங்கிறது மார்ச் மாசம் 8ஆம் தேதி. ஓகேவா? அதே மாதிரி பெண் குழந்தைகள் தினம் அப்படிங்கிறது இந்தியாவுல, சரியா, நேரு அவருடைய பிறந்த நாள் நவம்பர் 14 அன்னைக்கு தேசிய பெண் குழந்தைகள் தினம். சரியா? சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் நவம்பர் 20. சரிங்களா? அப்படி இரண்டு முக்கியமான தினங்கள் இருக்குது. தமிழ்நாடு அரசினால் மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம். சரியா? எந்த தினத்துல கொண்டாடுறாங்க? முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அம்மையாரின் பிறந்தநாள் அன்று கொண்டாடப்படுகிறது. சரியா? அடுத்து மத்திய கலால் தினம், இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எக்கனாமிக்ஸோட தொடர்புடைய ஒரு முக்கியமான தினம் மத்திய கலால் தினம் பிப்ரவரி 24. சரியா? அடுத்து முக்கியமான இரண்டு திட்டங்கள், சரிங்களா, நீங்க மறக்க கூடாத இரண்டு திட்டங்கள் தொடங்கப்பட்ட நாளும் இன்றைய தினம் தான். ஓகேவா? பாருங்க, முதல்வரின் மருந்தகம் இன்றைய தினம் தான். கரெக்டா பிப்ரவரி 24 2025ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசானது ஏழை மக்களுக்கு குறைந்த விலையில மருந்து பொருட்களை விற்பனை செய்வதற்கு முதல்வரின் மருந்தகம் திட்டத்தை இன்றைய தினம் தான் தொடங்குறாங்க. சரிங்களா? சரி, இதை பத்தி பின்னாடி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அதே மாதிரி இன்னொரு திட்டத்தை நம்ம பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி என்று அழைக்கப்படும் PM Kisan திட்டம் இன்றைய பிப்ரவரி 24ஆம் தேதி 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சரியா? இந்த திட்டத்தை பத்தியும் நம்ம பின்னாடி டீட்டெயிலா பார்க்க போறோம். ஓகேவா? சரி, இதுதான் பிப்ரவரி 24ஆம் தேதிக்குரிய முக்கியமான தினங்கள். அடுத்ததாக நியூஸ் பேப்பர்ல வந்த முக்கியமான சில கரண்ட் அஃபேர்ஸை நம்ம இப்போ பார்க்க போறோம். சரியா? பாருங்கம்மா, ஃபர்ஸ்ட் ஒரு பொருளாதார செய்தி, சரியா பாருங்க. அமெரிக்க நிதி இந்தியா விளக்கம். கொஞ்ச நாளாவே ஒரு நியூஸ் வந்துட்டே இருக்கு. அமெரிக்கா வழங்கிய நிதியை இந்தியா தவறாக, அதாவது தேர்தலுக்காக பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அப்படிலாம் இல்ல, வேற சில நல்ல விஷயங்களுக்கு தான் அந்த நிதி பயன்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா விளக்கம் கொடுத்துக்கிறாங்க. அந்த நிதியை யார் வழங்கினாங்க, எவ்வளவு கொடுத்தாங்க, சரிங்களா, எதற்கு பயன்படுத்தப்பட்டது, அதுதான் இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். சரியா பாருங்க. இந்தியாவிற்கு இருதரப்பு மேம்பாட்டு நிதியின் கீழ், சரியா, இந்தியா அமெரிக்கா இருதரப்பு மேம்பாட்டு நிதியின் கீழ் கடந்த 1951ஆம் ஆண்டு முதல் அமெரிக்கா நிதி உதவி வழங்கி வருகிறது. எந்த ஆண்டு முதல்? 1951ல இருந்து வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? இவை பெரும்பான்மையாக உள்ள, சரி, பெரும்பான்மையாக USAID, USAID என்ன சொல்லுவாங்கன்னா USAID, சரியா, AID, United Nation Agency for International Development. விரிவாக்கணுமா? United Nation Agency for International Development. ஓகேவா? இதன் மூலம் தான் அந்த நிதி வந்து பல்வேறு நாடுகளுக்கு அமெரிக்கா கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த ஆண்டுல இருந்து கொடுத்துருக்காங்கம்மா? 1951ல இருந்து. சரிங்களா? சரி பாருங்க. சர்வதேச மேம்பாட்டிற்கான அமெரிக்க அமைப்பு, அதான் USAID அப்படிங்கிற அமைப்பு வழங்கிய ரூபாய் 6496 90 கோடி நிதியில் 2023-24ஆம் ஆண்டில் 7 திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சரிங்களா? இதற்காக 2023-24ஆம் நிதியாண்டில் ரூபாய் 825 கோடி நிதியை அந்த USAID அப்படிங்கிற அமைப்பானது விடுவித்தது. அதற்காக தான் நம்ம அந்த அமௌண்ட்டை என்ன பண்றோம், செலவு பண்ணிக்கிறோம். எதற்காக? இந்த 7 திட்டங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இந்திய அரசு விளக்கம் கொடுத்துக்கிறாங்க. நம்ம இதுல தெரிய வேண்டியது, எந்த ஆண்டு முதல் 1951ல இருந்து அந்த நிதியை வழங்குவது USAID அப்படிங்கிற அமெரிக்காவின் அமைப்பு. சரிங்களா? எத்தனை திட்டங்களை செயல்படுத்துவதற்கு? 7 திட்டங்கள். MS Dhoni அவருடைய பிறந்த நாள், சரியா, ஜூலை 1, ஜெர்சி நம்பர் 7. அடுத்து ஆகஸ்ட் 7. ஆகஸ்ட் 7 என்ன தினமா? இந்தியாவுல தேசிய ஈட்டி எறிதல் தினம், ஜாவலின் த்ரோ டே 7ஆம் தேதி. அடுத்து ஏப்ரல் 7 சர்வதேச சுகாதார தினம். சரியா? அந்த மாதிரி ஏதோ ஒரு நம்பரை நீ ஞாபகப்படுத்திக்கோங்க. எதெல்லாம் மறக்குதோ அதெல்லாம் எப்படி லிங்க் பண்ணீங்கன்னா எப்பவுமே உங்களுக்கு மறக்காது. சரியா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து பாருங்கம்மா. சரி பாருங்க. ஆனால் அவை இந்தியாவில் வாக்குப்பதிவை அதிகரிப்பதற்காக பயன்படுத்தப்படவில்லை என மத்திய நிதி அமைச்சகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த 7 திட்டங்களுக்கு தான் பயன்படுத்திருக்கோமே தவிர அந்த வாக்குப்பதிவை அதிகரிப்பதற்காக பயன்படுத்தவில்லை மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய நிதி அமைச்சகம் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சரியா? அண்மையில் ஒரு முக்கியமான பயன் பாருங்க. தொழிலதிபர், அமெரிக்காவை சேர்ந்த தொழிலதிபர் எலான் மஸ்க். எலான் மஸ்க் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? டெஸ்லா ஞாபகம் வரும். டெஸ்லா அப்படிங்கிறது அதிவேக, சரியா, சரி, அதை இ வெஹிக்கிள் சொல்லுவாங்களே, அப்படி கூட சொல்லிக்கலாம். அந்த அதிவேகம் அப்புறமா சொல்றேன். ஓகேவா? மின்சாரத்தில் இயங்கும் அந்த கார் தயாரிப்பில் ஈடுபடும் ஒரு முக்கியமான நிறுவனம் டெஸ்லா. அதோட ஓனர் யார் தான்? Elon Musk. அதே மாதிரி ஸ்பேஸ் எக்ஸ், ஓகேவா? ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிறது உலகின் மிகப்பெரிய ஒரு தனியார் விண்வெளி ஆய்வு நிறுவனம். அது எங்க இருக்குது? அமெரிக்காவில் இருக்குது. அதனுடைய ஃபவுண்டர், சேர்மன், தலைவர் எல்லாமே யார் தான்? இந்த எலான் மஸ்க். சரியா? அவர் தலைமையில ஒரு கமிட்டி ஒண்ணு இருக்கு பாருங்க. அண்மையில் தொழிலதிபர் எலான் மஸ்க் தலைமையிலான அமெரிக்க அரசின் செயல்திறன் மேம்பாட்டுத்துறை இந்திய தேர்தல்களில் வாக்குப்பதிவு விகிதத்தை அதிகரிப்பதற்கு வழங்க திட்டமிடப்பட்டதாக கூறி அமெரிக்க அரசின் 181 கோடி நிதியுதவியை ரத்து செய்துள்ளது. சரியா? அந்த USAID மூலமாக வழங்கக்கூடிய நிதியை இந்த வாக்குப்பதிவை அதிகரிப்பதற்காக, வாக்குப்பதிவு விகிதத்தை அதிகரிப்பதற்கு இந்தியன் கவர்மெண்ட் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த 181 கோடியை வழங்குவதற்காக அந்த வச்சிருந்த தொகையை ரத்து செஞ்சிருக்கிறாங்க. எந்த டீம்? இந்த எலான் மஸ்க் டீம் தான். கவனமா இருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக என்ன ஒரு முக்கியமான அண்டை நாட்டுடன் தொடர்புடைய ஒரு பொருளாதார செய்தி பாருங்க. பாகிஸ்தான் வங்கதேசம் இடையே நேரடி வர்த்தகம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிழக்கு பாகிஸ்தான், சரியா? பாகிஸ்தான் சுதந்திரம் பெற்ற பிறகு மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி இரண்டு நாடுகளா இருந்தது. 1971 இந்தியா பாகிஸ்தான் போருக்கு பிறகு இந்தியா போரில் வெற்றி பெற்று கிழக்கு பாகிஸ்தான் தான் எந்த நாடாக உதயமானது? வங்கதேசம். அப்படி வங்கதேசம் சுதந்திரம் பெற்ற பிறகு முதல் முறையாக பிரிந்து வந்த பாகிஸ்தான் நாட்டுடன் நேரடியாக ஒரு வர்த்தக தொடர்பை தொடங்கியிருக்கிறாங்க. அதுதான் ஒரு முக்கியமான செய்தியா வந்திருக்குது, கவனமாக. சரியா? பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசம் ஆகிய இரு நாடுகளுக்கு இடையிலான அரசு அனுமதி பெற்ற நேரடி வர்த்தகம் முதல் முறையாக துவங்கப்பட்டுள்ளது. சரியா? அது எது வந்துட்டு அவன் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரிசி. பாருங்க, பாகிஸ்தானிடம் இருந்து சுமார் 50,000 டன் அரிசியை கொள்முதல் செய்யும் ஒப்பந்தத்தில் வங்காளதேசம் ஒப்பந்தத்தில் கையெழுத்து இட்டிருந்தாங்க. சரியா? அதனைத் தொடர்ந்து முதற்கட்டமாக 25,000 டன் அரிசி பாகிஸ்தானின், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, குவாசிம் துறைமுகத்திலிருந்து வங்கதேசத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. சரிங்களா? அப்போ வங்கதேசம் சுதந்திரம் பெற்ற பிறகு நேரடியான வர்த்தக தொடர்பு இப்பதான் ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதுவும் எதுவுமே பண்ணிருக்கிறாங்க? அரிசி ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. மொத்தம் 50,000 டன் அரிசியை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதுல முதற்கட்டமாக 25,000 டன் அரிசி வந்து அனுப்பிட்டாங்க. அது எந்த துறைமுகம் அதற்கு பயன்படுத்தப்பட்டது? குவாசிம் துறைமுகம், மறந்துடாதீங்க. சரிங்களா? அதனை தொடர்ந்து நீங்க பாகிஸ்தான், வங்கதேசம், அங்க பிரதமர் யாரு, அதிபர் யாரு, அதையும் நீங்க பாத்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பவுமே கவனமா இருங்க. சரிங்களா? அதுல முக்கியமா தெரிய வேண்டியது பங்களாதேஷ். பங்களாதேசத்தோட இடைக்கால அரசின் தலைவர் யாரு? முகமது யூனுஸ். ஓகேவா? இந்த முகமது யூனுஸ் தொடர்பாக நிறைய வாட்டி பார்த்துட்டோம். இன்றைய தினம் ஏற்கனவே நம்ம சூப்பர் 6 கேள்விகளை நம்ம பின்னாடி கேட்க போறோம். அதுல போனஸ் கேள்வியா ஒரு விஷயத்தை மறுபடியும் ஞாபகப்படுத்த விரும்புறேன். முகமது யூனுஸ் அவர்களுக்கு எந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது? சூப்பர் 6ல எக்ஸ்ட்ரா போனஸ் கேள்வியா இதை சேர்த்துக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து தமிழ்நாடு தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. தமிழக செய்திகளை டிஜிபி சீமா அகர்வால் தலைமையில் விசாகா கமிட்டி. நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம். பணிபுரியும் இடங்கள்ல, குறிப்பாக காவல்துறையில, சரியா, இந்த பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்படும் அந்த பெண்கள், ஓகேவா, அந்த பிரச்சனைகள் தொடர்பாக விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட கமிட்டியின் பெயர் விசாகா கமிட்டி. தற்போது தமிழ்நாட்டில் விசாகா கமிட்டிக்கு தலைவராக இருப்பவர் டிஜிபி சீமா அகர்வால் அவர்கள். சரிங்களா? இந்த சீமா அகர்வால் அவர்கள் தலைமையிலான அந்த விசாகா கமிட்டியை மறுசீரமைப்பு செஞ்சு புதுசா சில உறுப்பினர்களை சேர்த்துக்கிறாங்க. அதனாலதான் செய்தியில வந்திருக்குது. என்னங்கிறத பார்க்கலாம். சரியா? பாருங்க, தமிழக காவல்துறையில் பாலியல் புகார்களை விசாரிக்கும் விசாகா கமிட்டி, சரியா, கமிட்டியை மறுசீரமைத்தும் புதிய உறுப்பினர்களை நியமித்தும் டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறாங்க. சரி, தற்போது தமிழ்நாட்டின் டிஜிபி யாருமா? சங்கர் ஜிவால் அவர்கள். அவங்க தான் இந்த கமிட்டியை என்ன பண்ணிருக்கிறாங்க? மறுசீரமைப்பு செஞ்சு உத்தரவிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அதன்படி விசாகா கமிட்டியின் தலைவராக சீமா அகர்வால் தொடர்வார். ஓகேவா? இது தவிர பிற உறுப்பினர்களை நம்ம சொல்லியிருந்தாங்க. உறுப்பினர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அந்த மெம்பர்ஸ் எல்லாம் அவ்வளவு நம்ம ஞாபகம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மறக்கக்கூடாத விஷயம், சீமா அகர்வால் அவர்கள் எதனுடைய தலைவர்? விசாகா கமிட்டியின் தலைவர். விசாகா கமிட்டி எதற்காக அமைக்கப்படுகிறது அதையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து, பணியிடத்தில் பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு சட்டம் 2013 படி, இதையும் மறந்துடவே மறந்துடக்கூடாது. எந்த ஒரு சட்டம், நூத்துக்கணக்கான சட்டங்கள் இருந்தாலும் எந்த ஒரு சட்டம் செய்திகளை வருதோ அதை நோட் பண்ணிக்கோங்க. பாலியல், சரியா, பணி புரியும் இடத்தில் பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு சட்டம் எந்த வருஷம்? 2013ஆம் ஆண்டு. உணவு பாதுகாப்பு சட்டம் 2013, மறந்துடாதீங்க. சரி, அதே வருஷத்துல இந்த சட்டம். அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் பெண்கள் சந்திக்கும் பாலியல் பிரச்சனைகளை பற்றி புகார் தெரிவிக்க விசாகா கமிட்டி அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? சரி, தொடர்ந்து பாருங்க. சரியா? 10 ஊழியர்களுக்கு மேல் பணிபுரியும் அனைத்து நிறுவனங்களிலும் அலுவலகங்களிலும் விசாகா கமிட்டி அமைக்கப்படுவது கட்டாயம். எந்த ஒரு கம்பெனி, ஒரு சின்ன குட்டி கம்பெனியா இருந்தாலும் சரி, ஒரு நிறுவனம் அலுவலகமா இருந்தாலும் சரி, அங்க 10 பேர் வேலை செஞ்சாலே கண்டிப்பாக என்ன கமிட்டி அமைக்கப்பட வேண்டும்? விசாகா கமிட்டி அமைக்கப்பட வேண்டும். சரிங்களா? மறுபடியும் சொல்றேன், அந்த கமிட்டியோட பேர் தான் விசாகா கமிட்டி. அதுக்கு ஏதோ ஒரு நபர் தலைவராக இருப்பாங்க. அந்த வகையில தற்போது தலைவர் சீமா அகர்வால் அவர்கள். சரிங்களா? ஏன்னா விசாகா அப்படிங்கறதே ஒரு பேர் மாதிரி இருக்குது, தப்பு பண்ணிடக்கூடாது, அதுக்காக சொல்றேன். சரிங்களா? அடுத்து, இந்த விசாகா கமிட்டியின் தலைவராக பெண் அதிகாரியை நியமனம் செய்ய வேண்டும். கண்டிப்பா அந்த விசாகா கமிட்டி யார் தான் தலைவராக இருக்கணும்? ஒரு பெண் அதிகாரி தான் தலைவராக இருக்க வேண்டும். சரியா? அந்த விசாகா கமிட்டியின் மொத்த உறுப்பினர்களில் 50%, அதாவது பாதி பேர் யாரா இருக்கணும்? பெண்களாக இருக்க வேண்டும். சரிங்களா? ஒரு உறுப்பினர் நிறுவன ஊழியராக இல்லாமல் தன்னார்வ தொண்டு அமைப்பை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். அந்த நிறுவனத்துல வேலை செய்றவங்க இல்லாம வெளியில இருந்து ஒரு தன்னார்வ தொண்டு அமைப்பில் சேர்ந்த ஒரு நபரும் அந்த கமிட்டியில மெம்பராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ஃபியூச்சர்ல விசாகா கமிட்டி பத்தி கண்டிப்பா ஒரு கேள்வி வரும். ஏன்னா அது தொடர்பா நிறைய பிரச்சனைகள் செய்தியில வந்துட்டே இருக்கு. அதனால இந்த விசாகா கமிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது. சரிங்களா? நெக்ஸ்ட் எடுத்து போலாமா? அடுத்ததாக பாருங்க, இந்த கமிட்டி விசாகா கமிட்டியானது ஆண்டுதோறும் அதன் செயல்பாடுகளை அறிக்கையை தயாரித்து அரசிடம் வழங்க வேண்டும். விசாகா கமிட்டி அமைக்காத நிறுவனங்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். அதிகபட்சமாக ரூபாய் 50,000 வரை அபராதம் விதிக்க சட்டத்தில் இடம் உள்ளது. இந்த 10 ஊழியர்கள் இருக்கிற நிறுவனங்கள்ல விசாகா கமிட்டி அமைக்கலன்னா எவ்வளவு ஃபைன் போடலாம்? 50,000 வரைக்கும் ஃபைன் போட முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த சட்டத்துல சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து பாருங்கம்மா.
ஒரு சுகாதார செய்தி பாருங்க. காசநோய் ஒழிப்பதற்கான பிரச்சார திட்டம். சரி, அந்த காசநோய் தொடர்பாக நிறைய திட்டங்களும் பார்த்திருப்போம். சரியா, சில அறிக்கைகளும் நம்ம பார்த்திருந்தோம். ரீசெண்டா செய்தித்தாள்ல இன்றைய தினத்துல என்ன வந்துருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்தியாவில் காச நோயை ஒழிப்பதற்கான 100 நாள் பிரச்சார திட்டம். சரியா, 100 நாள் பிரச்சார திட்டம் தொடங்கியது யாருன்னு பாருங்க. மத்திய சுகாதாரத்துறை குடும்ப நலத்துறை அமைச்சகம் தொடங்கி இருக்கிறாங்க. அந்த 100 நாள் பிரச்சார திட்டம் தொடங்கப்பட்ட நாள் டிசம்பர் மாசம் 7ஆம் தேதி 2024. சரிங்களா, கிட்டத்தட்ட ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி தான் என்ன பண்ணிருக்கிறாங்க, டிசம்பர் 7ஆம் தேதி 2024 காசநோயை ஒழிப்பதற்கான 100 நாள் பிரச்சார திட்டம் தொடங்கப்பட்டது. சரியா, இதுல நீங்க என்ன தப்பு பண்ணுவீங்க அப்படிங்கிறத பின்னாடி சொல்றேன் பாருங்க. இதன்படி பொதுநல ஆர்வலர்கள் தன்னார்வலர்கள் மூலம் காசநோய் தொற்று தென்படும் இந்தியாவில் இருக்கிற 347 மாவட்டங்களில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. எத்தனை மாவட்டங்கள்ல? 3 4 7, 3 4 எத்தனை? 7. 3 + 4 7, 347 மாவட்டங்களில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா இந்த பிரச்சாரம் தொடங்கப்பட்டுள்ளது. தொடங்கப்பட்ட நாள் என்னைக்கு பாத்தீங்கன்னா டிசம்பர் 7ஆம் தேதி. 3 4 7, இங்க 7 மறந்துடாதீங்க. சரிங்களா? சரி பாருங்க. அடுத்ததாக இதில் 3.7 லட்சத்திற்கும் அதிகமானவர்களுக்கு காசநோய் பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சரிங்களா? அவங்க தன்னார்வலர் மூலமாக நிறைய பிரச்சாரம் மேற்கொண்டு காசநோய் தொடர்பான அந்த சரியா ஒரு சிகிச்சை வந்து மேற்கொண்டு யாருக்கெல்லாம் தொற்று இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதற்கு முயற்சி எடுத்திருக்கிறாங்க. அதுல எத்தனை பேருக்கு காசநோய் பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது? 3.7. இங்கேயும் 3.7 வருது, பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி பாருங்க. 836 நிக்ஷய் வாகனங்கள் காசநோய் சேவையை விரிவுபடுத்த பயன்படுத்தப்பட்டுள்ளது. அந்த காசநோய் சேவையை விரிவுபடுத்துவதற்காக மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள அந்த சிறப்பு வாகனத்தின் பெயர் என்னது? நிக்ஷய் வாகனம். நம்ம ஏற்கனவே நிக்ஷய் மித்ராக்கள் எல்லாம் பார்த்திருப்போம், ஞாபகம் இருக்கா? நிக்ஷய் மித்ரா, மித்ரன்னா நண்பன், அதாவது காசநோயால் பாதிக்கப்பட்டவர்களை தத்தெடுத்து அவங்களுக்கான செலவுகளை ஏற்றுக்கொள்வாங்கல்ல, அவங்களுக்கு தானே பேரு நிக்ஷய் மித்ராக்கள். சரியா? அதுமே நிக்ஷய் போஷான் அப்படிங்கிறது காசநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 500 நிதி உதவியாக வழங்கி நீங்க கொஞ்சம் உடம்பு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இலவசமாக நிதி வழங்குறாங்க. அதுக்கு என்ன பேரு? அந்த ஊட்டச்சத்து வாங்குவதற்காக. சரியா? ஊட்டச்சத்து, உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்து அந்த உணவுப் பொருட்களை வாங்குவதற்காக 500 கொடுக்குறாங்க மந்த்லி. அதுக்கு பேரு நிக்ஷய் போஷான் திட்டம். சரியா? அந்த வகையில நிக்ஷய் வாகனம். அப்ப நிக்ஷய் அப்படின்னால என்ன ஞாபகம் வரும்? காசநோய் ஞாபகம் வர வேண்டும். சரிங்களா? சரி, நிக்ஷய் வாகனங்கள் மறந்துடாது. அடுத்து இந்திய அரசின் காசநோய் ஒழிப்பு இலக்கு ஆண்டு 2025. சரியா? உலகம் முழுமைக்கும் காசநோய் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உலக சுகாதார அமைப்பு WHO இலக்காக அறிவித்த ஆண்டு 2030. சரியா? அதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டுக்குள்ள? 2025ஆம் ஆண்டு நடப்பு ஆண்டிற்குள்ள, சரியா, காசநோய் ஜீரோ லெவல்ல இருக்க வேண்டும், புதிய பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இலக்கு ஆண்டு எந்த வருஷம் சொல்லிக்கிறாங்க? 2025. சரியா? காசநோய் ஒழிப்பு திட்டம், அது என்ன சொல்லுவாங்க? டிபி டிபி முக்த் பாரத். சரியா? டிபி முக்த் பாரத் அப்படிங்கிற திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2022ஆம் ஆண்டு. சரிங்களா? மறக்க கூடாது. பிரச்சார திட்டம் தான், 100 நாள் பிரச்சார திட்டம் டிசம்பர் 7, 2024 தொடங்கி இருக்கிறாங்க. ஆனா காசநோய் ஒழிப்பு திட்டம் தொடங்கப்பட்ட வருஷம் எந்த வருஷம்? 2022. காசநோய் இந்தியாவில் இருக்கக்கூடாது, அதற்கான இலக்கு ஆண்டு 2025ஆம் ஆண்டு. மறந்துடாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, ஒரு இரண்டு அமைப்புகள் இன்றைய செய்தித்தாள வந்திருக்குது. அந்த இரண்டு அமைப்புகளை பத்தி கண்டிப்பாக போட்டித் தேர்வுல நீங்க தெரிஞ்சிருக்கணும். சரியா? அந்த இரண்டு அமைப்புகளுமே சுகாதாரத்துறையுடன் தொடர்புடைய ஒரு முக்கியமான இரண்டு அமைப்புகள். அதுல ஃபர்ஸ்ட் அமைப்பு என்னன்னு சொல்லி பாருங்க, DCGI. அதோட விரிவாக்கம் Drugs Controller General of India. சரியா? உருவாக்கப்பட்ட ஆண்டு 1940. தமிழ்ல அதோட விரிவாக்கம் இந்திய மருந்துகள் தர கட்டுப்பாட்டு இயக்குநரகம். சரியா? இதோட முக்கியமான பணி என்னன்னு சொல்லி பாருங்க, இந்தியாவில் மருந்துகளின் உற்பத்தி, விற்பனை, இறக்குமதி, விநியோகத்திற்கான தரநிலைகள். சரியா? இவற்றை யார் பண்றாங்க? டிசிஜிஐ தான் கண்ட்ரோல் பண்றாங்க. அதாவது இந்தியாவுல பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய மருந்து பொருட்கள் எதெல்லாம் பயன்படுத்த முடியும், அதற்கான தரநிலைகள் எப்படி இருக்கணும், இதே மாதிரி எல்லா கட்டுப்பாட்டு விஷயங்களையும் யார் தான் சொல்றாங்க? டிசிஜிஐ தான். மக்கள் பயன்படுத்தக்கூடிய மருந்து பொருட்களை கட்டுப்படுத்தும் தலைமை அமைப்பின் பெயர் தான் இந்த டிசிஜிஐ. உருவாக்கப்பட்ட ஆண்டு 1940. மறக்கவே மறக்காதீங்க. சரிங்களா? தற்போது இந்த டிசிஜி அமைப்பின் தலைவராக இருப்பவர் டாக்டர் ராஜீவ் சிங் ரகுவன்ஷி. ராஜீவ் சிங் ரகுவன்ஷி அவர்கள் தான் டிசிஜி அமைப்போட தலைவரா இருக்கிறாங்க. சரியா? அதே மாதிரி என்ன ஒரு அமைப்பு இருக்கு, அந்த அமைப்பின் பெயர் பாருங்கம்மா. சரியா? சரி, அந்த அமைப்போட முக்கியமான பணிகள் பார்த்துக்கோங்க. சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது. மருந்துகள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் சட்டம் 1940. சரியா? மறந்துடக்கூடாது. இந்த சட்டத்தின்படி தான் அது உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டம் மருந்துகள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் சட்டம் 1940. சரியா? சரி, அடுத்து டிசிஜிஐ மாதிரி இன்னொரு முக்கியமான அமைப்பை பத்தி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வேண்டும். அந்த அமைப்பின் பெயர் ICMR. சரியா? அதோட விரிவாக்கம் பாருங்கம்மா, Indian Council of Medical Research. சரியா? இந்தியாவில மருந்து பொருட்கள் தொடர்பான, சரிங்களா, தலைமை அமைப்பு, மருந்து பொருட்கள் ஆராய்ச்சி தொடர்பான தலைமை அமைப்பின் பெயர் தான் Indian Council of Medical Research. சரிங்களா? இது எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 1911ஆம் ஆண்டு. ஆரம்பத்துல என்ன பேர்ல வச்சிருக்காங்க? IRFA அப்படிங்கிற பேர்ல இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. சரிங்களா? அதன் பிறகு இந்த அமைப்பானது தற்போதைய பெயர் என்ன பேருமா? இந்திய மருந்துகள் ஆராய்ச்சி நிறுவனம், அதாவது Indian Council of Medical Research. அந்த பேர்ல எப்போ பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? 1949. 49 என்ன போடணும்? முக்கியமான இரண்டு விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். 1949ல செப்டம்பர் 14, 1949 அன்னைக்கு என்ன பண்ணாங்க?
செப்டம்பர் 14, 1949 அன்னைக்கு ஹிந்தி மொழி அலுவல் மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த தினம் செப்டம்பர் 14 நமக்கு தேசிய ஹிந்தி தினம். அதே 1949 ஜனவரி மாசம் 1ஆம் தேதி இந்திய ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்டது, நேஷனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே 1949ல தான் எந்த அமைப்பின் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? இந்த IRFA அமைப்பின் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு தற்போதைய பெயரான ICMR பெயர் சூட்டப்பட்டது. சரிங்களா? சரி பாருங்க, இந்த ICMR அமைப்பு யாரால் உருவாக்கப்பட்டது அப்படிங்கறத பாருங்க. ஜிந்தாமன் கோவிந்த் பண்டிட். சரி, அது கோவிந்த் பண்டிட் என்பவரால் தான் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. கவனமா இருங்க, விட்டுறாதீங்க. சரிங்களா? Founder director of the ICMR. அடுத்து தற்போது இந்த ICMR அமைப்பின் டைரக்டர் ஜெனரலாக பணியில் இருப்பவர் ராஜீவ் பால். சரியா? ராஜீவ் பால், ஸ்பெல்லிங் பாருங்க BAHL. அங்க ரகுவன்ஷி, இங்க பாக்குறது ராஜீவ் பால், மறந்துடக்கூடாது. சரிங்களா? அடுத்து இந்த அமைப்புக்கு முக்கியமான வேலை என்னன்னு சொல்லி பாருங்க. The apex body in India for the formulation of coordination and promotion of biomedical research. சரியா? இந்தியாவுல மருந்து பொருட்கள், சரியா, உயிரி மருந்து பொருட்கள் தொடர்பான எல்லா ஆராய்ச்சிகளும் இருக்கிற அமைப்புகளுக்கு தலைமை அமைப்பின் பெயர் தானது ICMR. இப்படி நிறைய பேர் ஆராய்ச்சிகளை ஈடுபட்டு மருந்து பொருட்களை தயாரித்து கொடுப்பாங்கல்ல, அந்த அமைப்புக்கு தலைமை அமைப்பு ICMR. அவங்க தயாரிச்சு கொடுத்த அந்த மருந்து பொருட்கள் மனிதர்களுக்கு, இந்திய குடிமக்களுக்கு உகந்ததா இல்லையா அப்படி சொல்லிட்டு அனுமதி வழங்கும் தலைமை அமைப்பின் பெயர் என்னது? DCGI. ரெண்டு அமைப்புகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்ததாக ஒரு முக்கியமான விளையாட்டு செய்தி பாருங்க. சரியா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் விராட் கோலி சாதனை. சரியா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரியா? 9வது சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் போட்டி, ICC நடத்துற சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் போட்டி பாகிஸ்தான்லயும் துபாய் நகரிலும் நடைபெற்று வருகிறது. அதுல நேற்றைய தினத்துல துபாயில இந்தியா பாகிஸ்தான் இடையே போட்டி நடைபெற்றது. அதுல விராட் கோலி அவர்கள் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக தன்னுடைய ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் 51வது சதத்தை அடிச்சிருக்காரு. சரியா? ஒன் டே இன்டர்நேஷனல்ல அதிகபட்ச செஞ்சுரி அடிச்சது யாரு? விராட் கோலி. சரிங்களா? அடுத்து 14,000 ரன்களை கடந்த மூன்றாவது நபர். வேர்ல்டு லெவல்ல ஒன் டே கிரிக்கெட்ல, சரியா, 14,000 ரன்களை கடந்தது இதுவுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு பேர் தான். அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா 18,000க்கு மேல ரன்களை எடுத்த இந்தியாவின் மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர். சரியா? அதான் முதல் மூன்று நபர்கள் சச்சின் டெண்டுல்கர், அடுத்து இலங்கை சேர்ந்த புகழ்பெற்ற ஒரு விக்கெட் கீப்பர் குமார சங்ககரா. அந்த லிஸ்ட்ல மூன்றாவது நபர் யார் வந்திருக்கிறாங்க? இந்தியாவின் விராட் கோலி சேர்ந்திருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே. அதே மாதிரி நேற்று தினத்துல ஒரு சாதனையை படைச்சிருக்கிறாங்க. இந்தியாவுல ஒன் டே கிரிக்கெட்லயும் சரி எல்லாத்துலயும் சேர்த்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான கேட்ச், ஒரு மொத்தத்துல அதிகப்படியான கேட்ச் பிடிச்சதுல இதுக்கு முன்னாடி முதலிடத்துல இருந்தது முகமது அசாருதீன். அவரை ஓவர்டேக் பண்ணி யார் டாப்ல வந்திருக்கிறாங்க? விராட் கோலி முன்னாடி வந்திருக்கிறார். சரியா? இது ஒரு செய்தி. சரிங்களா? ரொம்ப ரேரா விராட் கோலி வந்து சாதனை படைச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடுத்தடுத்த சாதனை படைச்சவர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேற்றைய தினத்துல ஒரு சாதனை படைச்சிருக்கிறாங்க. தொடரட்டும் அவருடைய சாதனை. சரியா? நெக்ஸ்ட் அடுத்ததாக தினம் ஒரு திட்டம். சரியா? தினம் ஒரு திட்டம், இதுவும் நம்ம ரொம்ப நாளா பார்த்துட்டே இருக்கும். ஆனா இந்த திட்டம் இன்றைய தினத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. அதனால மறுபடியும் மீண்டும் பார்த்துதான் ஆக வேண்டும், கவனமா இருக்கு. சரியா? முதல்வரின் மருந்தகம் திட்டம் தமிழக முதல்வரால் மு.க. ஸ்டாலின் அவர்களால் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது எப்ப அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 2024 ஆகஸ்ட் 15. சரியா? ஏற்கனவே நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம். ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தின் பொழுது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரண்டு முக்கியமான திட்டத்தை அறிவிச்சாங்க. அதுல ஒண்ணு முதல்வரின் மருந்தகம் திட்டம், இன்னொன்னு என்னதுமா முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம். சரிங்களா? ராணுவ வீரர்களுக்கான திட்டம் காக்கும் கரங்கள் திட்டம். முதல்வரின் மருந்தகம் அப்படிங்கிறது ஏழை மக்களுக்கு குறைந்த விலையில் மருந்து பொருட்களை விற்பனை செய்யும் திட்டம். சரியா? சரி, இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது 2024 இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்ல அறிவிச்சாங்க. முறைப்படி இந்த திட்டம் என்னைக்கு தொடங்குறாங்க? இன்றைய தினம் பிப்ரவரி 24 2025. சரி, டேட் 24, வருஷம் 25, மறந்துறாங்க லைஃப்ல. சரியா? அடுத்து தொடங்கப்பட்ட இடம் அண்ணா நூற்றாண்டு நூலக கலையரங்கம், சென்னை. அண்ணா நூற்றாண்டு நூலகம் எப்ப திறந்தாங்கம்மா? அண்ணா நூற்றாண்டு நூலகம் திறக்கப்பட்டது அண்ணாவின் பிறந்த நாள் என்னைக்கு? செப்டம்பர் 15, ஆண்டு பாத்தீங்கன்னா 2010. சரியா? அதே மாதிரி கலைஞர் நூற்றாண்டு நூலகம் ஜூலை 15 காமராஜின் பிறந்த நாளை முன்னிட்டு 2023ஆம் ஆண்டு கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரையில் திறக்கப்பட்டது. சரிங்களா? இப்படி முக்கியமான நூலகங்கள்லாம் கொஞ்சம் மறந்துடாதீங்க, கவனமா இருக்கும். அடுத்து நோக்கம் குறைந்த விலையில் மருந்து பொருட்களை ஏழை மக்களுக்கு விற்பனை செய்தல். மத்திய அரசு பாத்தீங்கன்னா PMBJP, சரியா? PMBJP Pradhan Mantri Bharatiya Jan Aushadhi Pariyojana. மத்திய அரசானது மக்கள் மருந்தகம் அப்படிங்கிற பேர்ல குறைந்த விலையில, சரியா, மருந்து பொருட்களை விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள முதல்வரின் மருந்தக திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் அந்த மருந்து பொருட்களின் விலை ரொம்ப ரொம்ப கம்மி. 50 முதல் 70% வரைக்கும் அந்த மருந்து பொருட்களின் விலை குறைவாக இருக்குது அப்படி மாதிரி தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, பாருங்க. இத்திட்டத்தில் முதல்வர் மேற்பார்வையில் கூட்டுறவுத்துறை, தமிழ்நாடு மருந்துகள் சேவை கழகம் இணைந்து செயல்படுகிறது. இதையும் பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? யாரெல்லாம் இணைந்து இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? அடுத்து மருந்தகம் அமைக்க விரும்பும் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் வகையில் ரூபாய் 3 லட்சம் வரை மானியம் வழங்கப்படுகிறது. இது தவிர அது முக்கியமான சிறப்பம்சம் உள்ளடக்கம் என்னன்னு சொல்லி பாருங்க. இதில் ரூபாய் 1.5 லட்சம், சரி, 50 லட்சம், 1.5 லட்சம் ரூபாய், ஓகேவா, 1,50,000 வரைக்கும் உபகரணங்கள் கொள்முதல் செய்யவும், மிச்சம் இருக்கிற 1,50,000 ரூபாய் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மதிப்பில் அதிகம் விற்பனையாகும் மருந்துகளாகவும் வழங்கப்படுகிறது. மொத்தத்தில் எவ்வளவு கொடுக்குறாங்க? ரூபாய் 3 லட்சம் வரைக்கும் மானியம் வழங்கப்படுகிறது. சரியா? அடுத்து மொத்தத்துல 1000 மருந்தகங்கள் முதல்வரின் மருந்தகங்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இந்த 1000 மருந்தகங்கள்ல கூட்டுறவு சங்கங்கள் சார்பில் 500 கடைகளையும் தொழில் முனைவோரின் சார்பில் 500 கடைகளும் முதற்கட்டமாக முதல்வர் இன்று தொடங்கி வைக்கிறார். இன்று பிப்ரவரி 24 வருஷம் 25. சரிங்களா?
2006 2014 காலகட்டத்தில் கூட்டுறவு மருந்து கடைகள் என்ற பெயரில் அப்போதைய முதல்வர் மு. கருணாநிதி அவர்கள் தொடங்கி வைத்தார். சரிங்களா? இப்ப இருக்கிற அந்த பேர் நிறைய மாறி மாறி வந்தாலும் ஆரம்பத்துல 2006, சரிங்களா, 2014 அந்த காலகட்டங்களை பாத்தீங்கன்னா அப்போது தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த மு. கருணாநிதி அவர்கள் என்ன பேர்ல, கூட்டுறவு மருந்து கடைகள் அப்படிங்கிற பேர்ல தான் அந்த குறைந்த விலையில மருந்துகளை விற்பனை செய்யும் அந்த கடையை வந்து ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் என்ன பேர்ல, அம்மா மருந்தகம் அப்படிங்கிற பேர்ல புதிதாக திறக்கப்பட்டது. இப்போ பாத்தீங்கன்னா அந்த அம்மா மருந்தகம் செயல்படும், அதே சமயத்துல வேற ஏதோ செயல்படும், முதல்வரின் மருந்தகமும் செயல்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? நெக்ஸ்ட் அடுத்து போலாம். அப்புறம் இன்னொன்னு சைட்ல PMBJP அப்படின்னு சொல்ற மத்திய அரசின் மக்கள் மருந்தகம் செயல்படும். சரியா? மத்திய அரசின் மக்கள் மருந்தகம், அம்மா மருந்தகம், இங்க அப்புறம் இங்க என்ன பாக்குறோம் அடுத்து முதல்வரின் மருந்தகம். சரிங்களா? ரெண்டு மூணையும் மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் அடுத்ததாக PM Kisan திட்டம். இதுவும் நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம். சரிங்களா? இன்றைய தினம் பார்க்க என்ன காரணம் அப்படின்னா இந்த திட்டம் தொடங்கப்பட்டதும் பிப்ரவரி 24ஆம் தேதி. எந்த வருஷம்? 2019ஆம் ஆண்டு. அதோட விரிவாக்கம் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டம். தமிழ்ல என்ன பேர் சொல்லுவாங்க? பிரதமரின் விவசாயிகளுக்கான கௌரவ நிதி திட்டம். சரியா? இந்த திட்டம் தொடங்கப்பட்ட இடம் கோரக்பூர், அமைந்துள்ள மாநிலம் உத்தரப்பிரதேசம். சரியா? இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம் விவசாயிகளுக்கு ஆண்டிற்கு ரூபாய் 6000 நிதி வழங்குதல். 4 மாதங்களுக்கு ஒரு முறை, சரியா, ரூபாய் 2000 என 3 தவணைகளில் வழங்கப்படும். மொத்தத்துல வருஷத்துக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? 6000 ரூபாய். 4 மாதங்களுக்கு ஒரு முறை 2000. சரி, மொத்தம் எத்தனை தவணைகள்ல? 3 தவணைகளில் வழங்கப்படுகிறது. சரிங்களா? தற்போது இந்த திட்டத்தின் கீழ் ரூபாய் 23,000 கோடி மதிப்பீட்டில் 19வது தவணை மூலம் இன்றைய தினத்துல வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இதன் மூலம் எத்தனை கோடி விவசாயிகள் நன்மை அடைகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 9.8, சரி, 9.8 கோடி விவசாயிகள் பயனடைவாங்க. அப்போ மொத்தத்துல PM Kisan திட்டம் தொடங்கப்பட்ட இடம் உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூர். ஆண்டிற்கு ரூபாய் 6000, 3 தவணைகள் மூலம் 4 மாதங்களுக்கு ஒரு முறை 2000 வழங்கப்படும். சரிங்களா? இதுதான் PM Kisan திட்டம். இந்த திட்டமும் முதல்வரின் மருந்தகம் திட்டமும் ஒரே நாள்ல தொடங்கி இருக்கிறாங்க. வருஷம் வேற, கவனமா இருங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். சரியா? ஃபர்ஸ்ட், தமிழ்நாட்டில் மாநில பெண் குழந்தைகள் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? அதான் சூப்பர் 6ல ஃபர்ஸ்ட். ஓகேவா? அடுத்து USAID என்ற அமைப்பின் விரிவாக்கம் என்ன? சரி, அதோட ஃபுல் ஃபார்ம் எழுதிக்கோங்க. அடுத்து முதல்வரின் மருந்தகம் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? கண்டிப்பா சொல்றேன், இந்த கேள்வி அடுத்த எக்ஸாம்ல வரும். சரியா? அடுத்து சீமா அகர்வால் கமிட்டி எதனுடன் தொடர்புடைய, எந்த கமிட்டியின் தலைவர்? ஓகேவா? அடுத்து PM Kisan திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? சரியா? அடுத்து கடைசி மற்றும் ஆறாவது கேள்வி, சுதந்திரம் பெற்ற பிறகு வங்கதேசம் முதல் முறையாக எந்த நாட்டுடன் சமீபத்தில் வர்த்தக தொடர்பை தொடங்கியுள்ளது? சரிங்க, இதுதான் என்ன தெரிந்திருக்கான சூப்பர் 6 கேள்விகள். அனைத்து கேள்விகளுக்கும் வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணுங்க, ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா? பரிந்துரைகள் வரவேற்கப்படுகிறது. ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே நம்ம கண்டிப்பா பிளான் இருக்குது. எல்லாமே சீக்கிரமா நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம். சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.